அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய் தாயே. அம்மா. ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்து புகழ் சாத்த வைத்து அறிவூட்டினோர் உயராற்ற தந்தென்னை அறிஞன் கவிஞன் கலைஞன் இவனன் அருளும் தமிழும் திகழும் கடலன. கற்றவரும் கொற்றவரும் முற்றிலும் அறிந்தவரும் நித்த நின்ற முகத்துக்கு நின்னருளை தந்திடுவார். உற்றார் சுற்ற ஊர்வனமாக யானை சேனை படையுடன் வேந்து கட்டும் பட்டை நீக்கியவாணி பலரும் புகழ்ந்திடாக்கியவாணி. தாயால பிள்ளை என்று வாயிலாக ஊமை என்று ஆயிரங்காலால கருவி வாய் திறந்து தந்த செல்வி அன்னை உன்னை சரணமடைந்தே தேவி. கைதட்டி அன்புள்ளவங்கள் எல்லாருக்கும். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. வயிறு வழுக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வழுக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரவரும் கேட்கிறேன். பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது, அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. கைதிட்டு அன்புள்ளவங்களுக்கு நன்றி. வர வேண்டும், நல்லாசி தர வேண்டும். கோமாளி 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 கோமாளி.
நாடக கலை அபிமானிகள் வர வேண்டும், நல்லாசை தர வேண்டும். நீங்கள் வர வேண்டும், நல்லாசை தர வேண்டும்.
ஐயா வர வேண்டும், நல்லாசி தர வேண்டும். அம்மா வர வேண்டும், நல்லாசி தர வேண்டும்.
பல நாடக வரலாறு காண வருகை தந்தவர் வர வேண்டும். பல பெருநாடக வரலாறு காண வருகை தந்தவர் வர வேண்டும். Papoon டான்ஸ் டப்பா குத்தால பார்த்திருப்பது வரை வர வேண்டும். Papoon டான்ஸ் டப்பா குத்தால பார்த்திருப்பது வரை வர வேண்டும். வர வேண்டும், நல்லாசை தர வேண்டும்.
ஐயா வர வேண்டும், நல்லாசி தர வேண்டும்.
நாட்டு நடப்பு ரசிகர் நடிப்பு ஏற்று நடிப்பவர் கோமாளி.
நாட்டு நடப்பு ரசிகர் நடப்பு ஏற்று நடப்பவர் கோமாளி.
நாட்டு நடப்பு ரசிகர் நடிப்பு ஏற்று நடிப்பவர் கோமாளி. கூத்து பார்த்தவன் நிறுத்தம் சொன்னபடி அறுத்துக்கிட்டு இருப்பவையே மாறி. கூத்து பார்த்தவன் நிறுத்தம் சொன்னபடி அறுத்துக்கிட்டு இருப்பவையே மாறி. வர வேண்டும், நல்லாசை தர வேண்டும்.
ஐயா வர வேண்டும், நல்லாசை தர வேண்டும்.
தர வேண்டும். நல்ல கண்ணியம் கரமிடத்து வாரண இருந்து அமதி காத்துமை எங்களுக்கு ஆசை தர வேண்டும். நல்ல கண்ணியம் கரமிடத்து வாரண இருந்து அமதி காத்துமை எங்களுக்கு தரணும், வர வேண்டும், நல்லாசை தர வேண்டும், நீங்க வர வேண்டும், நல்லாசை
வர வேண்டும்.
பாலே பாலே அப்படி இருக்கணும் இல்லையா? அன்பு சார்ந்த பெரியோர்களே, கலை மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய கலாரசிக பெருமக்கள், எனதருமை தாய்மார்களே, தாய்மார்களே இருக்கீங்களா? இருக்கீங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
அன்பு தாய்மார்களுக்கு மற்றும் இந்த நாடகத்தை காண வேண்டும் என்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய சுற்று வட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு சிறப்பான முறையில் தெள்ள தெளிவாக ஒளி தன் ஒளி அமைத்து எங்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ராமு, ராமு தானே, ராமு ஆரியோஸ் அன்புள்ளத்திற்கும் அதில் பணிபுரியும் சகோதரர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த நாடகத்தை உலக நாடு முழுக்க கொண்டு செலுத்த வேண்டும் என்று இங்கே வருகை தந்து சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞர் பெருமக்கள் சார்பாகவும் நாடகத்தின் அமைப்பாளர் துணைராஜ நடிகர் மரியாதைக்குரிய அன்பு மாமா SVP Geethapriyan அவர்கள் சார்பாகவும் இரு கரங்கள் பெண்போடு வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கும்பாபிஷேக விழாவிற்கு அடிங்க நான் ஏன் வந்தேன். பாதி பேர் நினைப்பீங்க, மக்கள் இந்த பப்புனை தவிர வேற Papoon வரா வேண்டாம் இவ்வளவு இருக்குல, இவன் முகர கட்டியே நம்ம பாக்குறோமே.
என்னத்த இருந்தாலும்
சில பேர் நினைப்பீங்க இனிமே வேற பப்புனையும் கூட்டிட்டு வர முடியாது, இன்னைக்கு உங்க தலையெழுத்து ஏன் முகர கட்டையே பார்க்கணும்னு, வேற வழி கிடையாது.
ஆமா
இருந்தாலும் மறுபடியும் இந்த மேடைக்கு எனக்கு வருவதற்கு வாய்ப்பளித்த அன்பு விழா குழுவினர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள், வணக்கம். ஏன்னா அப்ப கோயிலுக்கு மாலை போட்டு வந்தோம், தாடி மீசோட இருந்தா இப்ப கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இனிமே அசைவ சாப்பாடுலாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமாண்ணே.
அதனால அமைதியா இருந்து நாடகத்தை ரசிங்க. அனைவருக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் எங்களது உறுப்பினர்கள் சார்பாகவும் வந்திருக்கக்கூடிய கலைஞர் பெருமக்கள் சார்பாகவும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கிற 2025 நல்ல வருஷமா பிறக்கணும். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். அதனால பிறக்கக்கூடிய வருஷம் நல்ல வருஷமா இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு நல்ல நாள்ல பிறக்குது.
அண்ணே, அவங்களுக்காக ஒரு ரெண்டு வரி ஒரு பாட்டு படிச்சுக்கிறேனே.
தாராளமா
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வும் முன்னேறு. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வும் முன்னேறு.
எல்லாரும் நல்லா இருப்போம். நல்லா இருக்கணும் அப்படின்னோம்னா டாஸ்மாக் கடைக்கு போக கூடாது, அப்படித்தான் நம்ம சொல்றோம். ஆனா இப்ப கோயிலுக்கு எல்லாம் மாலை போட்டுருக்குங்க, பாதி பாதி பேர் மாலை போடல. அதுல நம்ம ஆளுங்க ரொம்ப தெளிவான ஆளுங்க.
இப்ப 1ஆம் தேதி நியூ இயர் புதன்கிழமை பிறக்குது.
ஆமா,
நம்ம ஆளுங்க நாளைக்கு வாங்கி வச்சிருவாங்க. ஏன்னா நியூ இயர் அன்னைக்கு கடையை போட்டு கூட்டிட்டு போவாங்க.
கூட்டிட்டு வாங்கல.
அதனால முத நாளே வாங்கி வச்சுன்னு சொல்லி நம்ம ஆளுங்க வாங்கி வச்சிருவாங்க. சாப்பிடுங்க, அளவோட சாப்பிடுங்க, சந்தோஷமா குடும்பத்தோட.
மாமா நல்லா இருப்பேன், ஞாபகப்படுத்துனீல.
நீ கெடுக்காம இருந்தா சரி. அதனால அமைதியா இருந்து நாடகத்தை நல்லபடியா ரசிக்கணும். கூட்டம் போதும். அடேங்கப்பா, இந்த கூட்டம் போதாத, இதை வச்சு நாங்க வீடியோ வச்சு போடுவோம்.
ஆமா,
10 பேர் உட்கார்ந்து இருந்தாலும் நாங்க அதே தொழில் தான் பண்ண போறோம். 10,000 பேர் உட்கார்ந்து இருந்தாலும் நாங்க அதே தொழில் தான் பண்ண போறோம். எங்க தொழில குறை இருக்காது.
ஆமாண்ணே, கிடையாது.
அதே மாதிரி உங்க ரசிப்புத்தன்மையில குறை இருக்கக்கூடாது. நாங்க நல்லபடியா தொழில் பண்ணணும், நல்லபடியா பாடணும், பேசணும், ஆடணும் அப்படின்னா அது உங்களுடைய ரசிப்புத்தன்மையில தான் இருக்கு. எவ்வளவு தூரம் நீங்க நாடகத்தை நல்லபடியா ரசிக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் நாங்க சிறப்பா தொழில் பண்ண முடியும். அதனால வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்ல ஆக்கமும் ஊக்கமும் அளித்து இந்த நாடகத்தை விடிகிற வரைக்கும் கொண்டு செலுத்துறது உங்க பொறுப்பு தான். எல்லாரும் கைதட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். பாதி பேர் கை தட்டிங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா பாதி பேர் கை தட்ட முடியாது.
ஏனே
அடிக்கிற பனிக்கு பாவம் ரொம்ப சிரமம். நான் சொல்லுவேன் கை தட்டுங்கன்னு சொல்லுவேன், ஆனா கை தட்ட முடியாது.
ஏன் எதுக்குல?
ஏன்னா கை ரெண்டு இதுக்குள்ளதான் கிடக்கும், கவட்டக்குள்ள. ஏன்னா சூடான பகுதி இந்த பகுதியும் இந்த பகுதியும் தான்.
ஆமா,
இப்ப ஆஸ்பத்திரிக்கு ஒரு குழந்தைய கொண்டு போவோம். அங்க நர்சம்மா என்ன செய்வாங்க, தெர்மாமீட்டர் என்ன செய்வாங்க, அப்படி லேசா உதறி இந்த கம்பு கூட்டுக்குள்ள வைப்பாங்க.
ஆமா, ஆமா,
வச்சுட்டு பார்ப்பாங்க, 101 101 டிகிரி காய்ச்ச அப்படின்னு பார்ப்பாங்க. அதே இந்த தெர்மாமீட்டரை நல்ல உதறி இங்க வைப்பாங்க, வச்சுட்டு பார்ப்பாங்க, அதே எங்க அப்பா 103 டிகிரி அப்படின்வாங்க. அப்ப சூடான பகுதி இந்த பகுதியும் இந்த பகுதியும் தான்.
ஆமாண்ணே, ஆமா.
உங்க கவட்டக்குள்ள நீங்க கையை வச்சுக்கிட்டு பகுமானமா உட்காந்துருப்பீங்க. தூக்க ஆட்சியத்துல அடுத்த ஆள் கவட்டக்குள்ள கையை வச்சிடாதீங்க, அப்புறம் அடுத்த ஆளுக்கு வசதியா போயிடும், உங்களுக்கு சிரமமா போயிடும்.
ஆஹா,
அதனால கொஞ்சம் சூதானமா உட்கார்ந்து நாடகத்தை பாருங்க. தூக்கம் வந்தாலும் இங்கேயே தூங்குங்க, யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. மித்த Papoon மாதிரி படுத்திருக்காங்க பூரா எழுப்பிடுங்க, யாரும் தூங்காதீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஆமா,
நாங்க தான் விடியற வரைக்கும் உட்காந்து கத்துறோம் முழிக்கிறோம்னா அது எங்க தலையெழுத்து.
ஆமாண்ணே, அளந்து.
உங்களை அதை நாம சொல்ல முடியுமா? அடுத்தவங்க சுதந்திரத்தை நம்ம கெடுக்க கூடாது.
ஆமா,
தூக்கம் வருதா தூங்குங்க. உலகத்திலேயே செய்யக்கூடாத பாவம் ரெண்டே ரெண்டு.
எந்த பாவம்?
தன்னை மறந்து தூங்குறவங்களை எழுப்புறது பெரிய பாவம், செய்யக்கூடாது.
ஆமா, ஆமாண்ணே.
அதை விட பெரிய பாவம் என்ன தெரியுமா?
என்னண்ணே?
ஒரு கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில அப்பத்தான் ஜாயின் பண்ணுவேன், அப்பதான் நம்ம ஆளுங்க போன் பண்ணி என்னடா பண்றேன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் பண்ணக்கூடாது. அதனால அமைதியா இருந்து வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்வழி கொடுத்து இந்த நாடகத்தை நல்லபடியா ரசிக்கணும். உங்களுடைய பொறுப்பானவங்களை தொட்டு நாடகத்தை நாங்க ஆரம்பிச்சுட்டோம். வந்திருக்க கலைஞர்கள் யார் என்ன விவரங்கிறத நீங்க நோட்டீஸை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஆனா தெரிஞ்சிருந்தாலும் தெரிவிப்பது என்னுடைய கடமை. அதனால நோட்டீஸ் படிக்க மட்டுமா வரோம், மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லவும் நம்ம வந்திருக்கோமா இல்லையா?
ஆமாண்ணே.
நம்மளுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தை சொல்லி மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வை உண்டாக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால அமைதியா இருந்து நல்லபடியா நாடகத்தை பாருங்க. இந்த பழனி பாத யாத்திரை போற பக்தர்கள் உட்காந்துருப்பீங்க, கை தூக்குங்க. போறீங்களா? எத்தனை பேர் போறீங்க? போறீங்களானே? சாமி சரணா முருகா. பழனி பாத யாத்திரை போறவங்க சூதானமா போவாங்க, சூதானமா போயிட்டு வாங்க. ஏன்னா வாடிப்பட்டி வரைக்கும் மரத்தை பூரா வெட்டிவிட்டாங்க. முதல்ல மரம் நிறைய இருந்துச்சு. அது அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார், வீட்டுக்கு வீடு ஒரு மரங்கன்றுகளை வழங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணே, ஆமா
இப்ப பைபாஸ் போடுறேன், ரோட வளர்க்குறேன், ரோட வளர்க்குறேன்னு சொல்லி இருக்கிற மரத்தை பூரா வெட்டிவிட்டாங்க.
ஆமா
வெட்டுறது பிரச்சனை இல்லை, வெட்டுறாங்க. ஆனா வெட்டோன்னு ஒரு மரத்தை ஊண்டி வைக்கணும்.
ஆமா.
மரத்தை ஊண்டினா மட்டும் போதுமா? அதை பராமரிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால இந்த பாத யாத்திரை போறவங்க சூதானமா போங்க, முடிஞ்ச அளவுக்கு செருப்பு போட்டு போங்க. நான் அதைத்தான் சொல்லுவேன். அதனால தப்பு கிடையாது. முருகனுக்கு ஒரு 1.25 ரூபா காணிக்கை போட்டு செருப்பு போட்டு போங்க. ஏன்னா போற வழியில பூரா எல்லாம் சரக்கு பாட்டெல்லாம் உடஞ்சி வச்சிருக்காங்க. அது காலையில குத்திச்சுன்னா நடக்க முடியாது. அதனால செருப்பு போட்டு நடக்கிறதுனால தப்பு கிடையாது. இருட்டுல நடந்து போவோம், கண்ட கண்ட எச்சியை தூக்கி வச்சிருப்பாங்க. அதை மிதிக்கிறதுக்கு நம்ம செருப்பு மிதிச்சுட்டே போகலாம். அதனால தப்பு கிடையாது. முருகன் அதெல்லாம் கோவப்பட மாட்டாரு. ஆனா பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். அதனால ரொம்ப நான் ஒரு 4 நாள் போய் சீரழிஞ்சு போயிட்டேன். அதனால சூதானமா போயிட்டு சூதானமா வாங்க. கூட்ட நெரிசல் அதிகமா இருந்துச்சுன்னா பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கோங்க. தாழ்மையான வேண்டுகோள். உங்க எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லியாச்சு. இந்த வணக்கம் சொல்றதுனால எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா?
என்ன பிரச்சனை?
சில பேர் வணக்கம் சொன்னே மரியாதையா போகணும் கிடையாது. தம்பி வணக்கம் ஐயா, மாப்பிள்ள வணக்கம், மாப்பிள்ள ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் சொன்னே மரியாதையா வணக்கம் சொல்றோமா இல்லையா?
ஆமா, வணக்கம் வணக்கம்.
இது ஒரு வகையான மரியாதை.
ஆமா ஆமா.
சில பேர் நக்கல் பண்ணுவாங்க தெரியுமா?
எப்படி?
அண்ணே ஐயா வணக்கம் ஐயா, அண்ணே வணக்கம், அண்ணே வணக்கம்ண்ணே. ஒரு தடவை தான் நம்ம சொல்லியிருப்போம், அவன் ஒரு 50 தடவை சொல்லுவான்.
ஆமா.
அப்பனா நம்ம நக்கல் முயற்சி பண்றாங்கன்னு அர்த்தம். இப்ப வணக்கம் சொல்றது தப்பு கிடையாது. ஆனா வணக்கம் சொல்ல சொல்றதுனால ஒரு வாத்தியார் உசுரே போக தெரிஞ்சிச்சு தெரியுமா?
எப்படி எப்படி?
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வந்தோடனே மாணவர்கள் பூரா கூப்பிட்டாரு, சார் குட் மார்னிங் அப்படின்னாங்களே. உடனே வாத்தியார் வந்து, ஏண்டா லூசு பிள்ளைகள் அறிவு இருக்காடா முத, நான் தமிழ் வாத்தியார், நான் தமிழ் வாத்தியார், நான் என்ன ஆங்கில வாத்தியாரா?
ஆமா, தமிழ் வாத்தியாருக்கு தானே
பள்ளிக்கூடத்துக்குள்ள நான் அப்படி வகுப்பறையில நான் உள்ள நுழையும் பொழுது ஐயா வணக்கம் ஐயா அப்படிதான் சொல்லணும்.
அப்படி சொல்லணும்.
சார் வணக்கம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரியா? முத மரியாதை கத்துக்கிறணும். எப்படி சொல்லணும்? ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா ஆமா.
சரி அப்படின்னு சொல்லி பசங்கிட்ட சொல்லி கண்டிச்சு வச்சுட்டாரு.
ம்.
பள்ளிக்கூடம் நல்லபடியா போயிட்டு இருக்கு.
சரி
இந்த பள்ளிக்கூடத்துக்கு பின்னால ஒரு பெரிய கிணறு இருந்திருக்கு.
சரி, கிணறு.
கிணறு. இந்த பசங்க பூரா அந்த கிணத்துக்கு பின்னால விளையாண்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. வாத்தியார் பக்கத்துல போன ஒரு சத்தம் போட்டிருக்காரு, ஏன் கிணத்துக்குள்ள யார் பக்கத்துல போய் விளையாடாதீங்க அங்க வெளியே அங்க இருக்கிற பசங்களை பூரா சத்தம் போட்டிருக்காரு.
அதானே போட்டிருக்காரு.
சொல்லிட்டே இருந்தவர் இவர் ஸ்லிப் ஆகி அந்த கிணத்துக்குள்ள விழுந்துட்டாரு.
அடாடா.
சரியான கிணறு, உள்ள விழுந்துட்டாரு. உள்ள விழுந்தா அங்க இருக்கிற பசங்க பூரா, ஏ வாத்தியார் தண்ணிக்குள்ள விழுந்துட்டாரா, கிணத்துக்குள்ள விழுந்துட்டாரா, வாரா போய் வாத்தியார தூக்குன்னு சொல்லி வேகமா ஓடி வந்தாங்க.
ஆமா.
வந்து இந்த மேல ஒரு வாளி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
அந்த வாளி இறக்கி விட்டு வாத்தியாரை காப்பாத்துறாங்க. உள்ள வாளி இறக்கிட்டாங்க. சார் ஐயா அந்த வாளியை புடிச்சுக்கோங்க, நாங்க புடிச்சு இழுக்கிறோம், நீங்க மேல வந்துருவீங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த பசங்க பூரா புடிச்சுக்கிட்டு இழுக்கிறாங்க வாத்தியார மேல.
சரி.
மாத்தி மாத்தி இழுக்கிறாங்க. வாத்தியார் மேல வந்த உடனே வாத்தியார் சொன்னது எங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன என்ன?
வாத்தியார் என்ன சொன்னாரு? இல்ல எங்க பார்த்தாலும் ஐயா வணக்கம் சொல்லணுமா சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆகா வாத்தியார் நம்மளுக்கு வணக்கம் சொல்ல சொல்லியிருக்கான்னு சொல்லி கயத்தை விட்டுவிட்டு ஐயா வணக்கம் ஐயான்னு சொல்ல மறுபடியும் தண்ணிக்குள்ள போயிட்டாரு.
அச்சப்பா.
இப்படியே ஒரு 20 தடவை செய்ய அப்புறம் வாத்தியார் நிலைமை என்ன, ரொம்ப மோசமா தானே போகும்.
தானே.
அந்த மாதிரி வணக்கம் சொல்வதிலையும் சில விஷயங்கள் இருக்கு. வாங்கப்பா.
இங்கே ஆறுமணி வாசிக்கும் அன்பு தம்பி ஜெயரமேஷ் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை வழங்கப்படுகிறது. மிருதங்க வாசிக்கும் எனது அன்பு மாப்பிள்ளை சிவசண்முகவேல் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. வளவாத்தி இசைக்கும் அன்பு தம்பி சக்திவேல் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. தாளம் வாசிக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாமா அமரர் சீச்சி அகரமா கண்ணு தெரிய மாட்டேங்குது அகரம்.
அகரம் அகரம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு மாமா டி ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது.
இங்கு சிரிப்பு நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் மதுரையைச் சேர்ந்த எம் Surya அவர்களுக்கு கிராமத்தில் சொல்றாங்க பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறார்.
வாங்க, ஒளி ஒளி அமைப்பு வாங்க நண்பா வாங்க. ஒளி அன்பொழி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது ராமு ஆரியோஸ் அன்பு நண்பர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. வாங்க. அன்பு அண்ணார் பூசாரி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை வழங்கப்படுகிறது. கைதட்டுங்க, எல்லாரும் கைதட்டுங்க. நம்ம ஊர் பூசாரி தானே, இல்ல பக்கத்து ஊர் பூசாரியா? நம்ம ஊர் தானே, சோற கைதட்டுங்க. அன்பு அப்பா ஜெயராஜ் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை வழங்கப்படுகிறது. கொடுங்கப்பா. குருசாமியா குருசாமியா ஆசாமியான்னு தெரியலைங்க. அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றிகள், வணக்கம். அதனால வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு முதல் வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம வேலையை ஆரம்பிப்போம். ஏன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கணும். அந்த நட்பு இருந்தா தான் Nadagam நல்லா இருக்கும். ஏன்னா பாமர மக்களின் பல்கலைக்கழகம் அப்படின்னா Nadagam தான். அப்ப உங்களை சந்தோஷப்படுத்துறதும் இந்த Nadagam தான், நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்றதும் இந்த Nadagam தான். இந்த நல்ல விஷயத்தை எப்ப எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க?
எப்ப?
ஆரம்ப காலத்திலே சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா மகாத்மா காந்தி அவர்கள் ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்துதான் சத்திய சோதனை புத்தகத்தை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இந்த நாடக வாயிலாகத்தான் நாட்டு மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
இதுல ஒரு பெருமையான விஷயம் என்னதுன்னா, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது மகாத்மா காந்தி அவர்கள் தான்.
சொல்லுங்கண்ணே. ஆமா,
அவர் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனா சுதந்திரம் வேணும்னு சொல்லி முதல் முதலாக குரல் கொடுத்தது யாரு? நம்மள மாதிரி நாடக கலைஞர்கள் விஸ்வநாத தாசன், இந்த மாதிரி ஐயா பெருங்கொண்ட ஆளுகள்லாம் நம்ம நாடகத்துல இருந்து நாட்டுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லி முதல் முதலாக குரல் கொடுத்தவங்க.
நம்ம ஆமா.
அந்த வகையில நம்ம பெருமை கொள்ளணும். அதனால வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படி வணக்கம் சொல்லணும்னா, நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும். நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும். அடுத்து வந்து அமருங்க, அவனுக்கு இடம் தாருங்க, படுத்தவங்களை முழிச்சவங்க எழுப்புங்க. அடுத்து வந்து அமருங்க, அவனுக்கு இடம் தாருங்க, படுத்தவங்களை முழிச்சவங்க எழுப்புங்க. நீங்க பல கதைய பேசுவதை நிறுத்துங்க,
பல கதையை பேசுவது நிறுத்துங்க.
நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.